நான் அவராகவே இருந்தேன். அன்னை மாத்தலின் வணக்கம். யூகங்களுக்கு இப்போது பதில் சொல்வதை விட, அப்போது கல்லால் எறிந்து கொல்வது என்பது அந்த அரபு பகுதிகளில் புகழ்பெற்ற அரபுக்களுக்கு சுவாரஸ்யமிக்க ஒரு தண்டனை. சினிமாக்களில் காட்டுவது போல் பூப்பந்தை எறிவது போன்றதல்ல. கூரிய பெரும் பெரும் கற்களால் தண்டனைக்குரியவர்களின் கைகளை பின்புறம் கட்டி எட்டெடுத்து ஓட முடியாதபடி கால்களை பிணைத்து சுற்றிலும் நின்று கொண்டு ஆவேச உக்கிர வெறி கொண்டு பொதுமக்கள் முன்னிலையில் பலத்தையெல்லாம் திரட்டி எறிவார்கள். அணு அணுவான கொடிய நரக வலி அது. முகத்தில் படும் கல்லை கூட தடுக்க இயலாது. கிட்டத்தட்ட உடம்பின் நிறமே தெரியாத அளவிற்கு இரத்தமயமாக்கி உடலும் குறிப்பாக முகமும் அடையாளமே தெரியாத அளவிற்கு சிதைந்து போகும் மரணம் அது. அந்த தண்டனையை பார்க்கும் பொதுமக்களுக்கு ஒரு மாத காலம் தூக்கம் வராது. அந்த தண்டனையின் நோக்கமே தவறு செய்தால் இந்த அலறல் சாவுதான் என்பதை மக்களின் இரத்தத்தோடு கலப்பது. என் கதை முடிந்தது என்று நான் நினைத்த போது அந்த மகான் உலக பிரசித்தி பெற்ற அந்த தீர்ப்பை சொன்னார். ஒரு சந்தேகம் எழலாம். பரிசேயர்களுக்கு இயேசுவை பிடிக்காதே, அந்த ஒரு வார்த்தையில மனம் மாறி விடுவார்கள். இயேசுவின் புகழ் உச்சத்தில் இருந்த நேரம், பெரும்பாலான யூதர்களுக்கே அவரை பிடித்திருந்த நேரம். நெகேமியாவிற்கு பின் வருவதாய் சொன்ன தீர்க்கதரிசி இவர்தான் என்று யூதர்களின் ஒரு பிரிவிலேயே இந்த பேச்சு இருந்தது. சற்று குழம்பியவர்களை கூட நன்மையடைந்த இல இல்லத்தரசிகள் மாற்றியிருந்தார்கள். ஆண்களை மாற்றும் இரண்டு விதமாகவும் உண்டு. அதாவது உயர்த்துவது, வீழ்த்துவது. பொறுப்பில்தானே பெண் இனம் பூமியில். ஆக இயேசுவின் அந்த ஒரு சொல் மந்திர சொல்லாய் இருந்தது. நான் கண்ணார கண்டது. இன்றும் இதோ இரண்டாயிரம் வருடங்களுக்கு பின் தமிழ் பேசும் வாய்ப்பு கிடைத்த இன்றும் அவர் பேசியது என் கண்முன்னே நிற்கிறது. யாரையும் நிமிர்ந்து பார்க்கவில்லை. தரையில் ஏதோ கிறுக்கிக் கொண்டிருந்தார். ஆனால் டனால் டனால் என்ற வாள் உரசுவது போல் நிதானமாக அழுத்தி சொன்ன வார்த்தை, உங்களில் தவறு செய்யாதவர்கள் முதல் கல்லை எறியட்டும். ஹீப்ரு மொழியில் அரசாணை போலவே இருந்தது. அரசர்கள் மட்டுமே உதிர்க்கும் கட்டளை சொல். காலடியில் கற்களை போட்டுவிட்டு அகன்றார்கள். ஐக்கியமானேன் அவரோடு தூய்மையாய் பரிசுத்த ஆவியாய்.